வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. நேற்று காரியாப்பட்டியில் மருதுபாண்டியர் கல்வி மையத்துக்கு போயிருந்தேன். அங்கே பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் செஷன்ஸ் எடுக்கிறதுக்கு போயிருந்தேன். ஸோ அப்போ நடந்த தமிழ் வகுப்பு, ஐயா வந்து ராஜ்மோகன் ஐயா வந்து நமக்கும் தமிழ் எடுக்கிறாங்க, மதுரையில் எடுக்கிறாங்க. அது தவிர ஆன்லைனில் நீங்கள் வகுப்பும் உண்டு. ஏற்கனவே அந்த ஆன்லைனோட வீடியோ வந்து இந்த லிங்க்லேயே இருக்கும் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக இப்போ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எடுத்தது. இவங்க வந்து கிராமரில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடந்த 20 வருடங்களாக போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளித்து வராங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா PGTRB Tamil லிட்ரேச்சர்ஸ்க்கும் வகுப்பு எடுக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல டெப்த்து நாலேஜ் சொல்லுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வகுப்பு எடுப்பாங்க. ஒரு வகுப்பு எடுக்கும்போதே அப்படியே வந்து மனதில் பதிஞ்சிரும். வகுப்புலலாம் நீங்கள் ஹைலி அட்டென்டிவாக தான் இருக்கணும். நீங்கள் தூங்கணும்னு நினச்சா கூட தூங்க முடியாது. அந்தளவுக்கு உறக்க வந்து வகுப்பு எடுப்பாங்க. நமக்கும் இப்போ ஒரு வாரத்துலேருந்து எடுக்க போகிறாங்க, தொடர்ச்சியாக எடுப்பாங்க அந்த புது சிலபஸ். இப்போ ஏற்கனவே தெரியும், நம்ம நேற்று இல்லை முந்தா நாள் நடந்த குரூப் 2 மெயின்ஸில் கூட பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் மட்டும்தான் சிலபஸ். அது ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்தது, நிறைய டஃப்பாக இருந்தது. அதாவது பள்ளி பாட புத்தகத்தை தாண்டியும் கேள்விகள் கேட்குறாங்க பொதுத்தமிழ்லேயே. அதுக்கு முன்னாடிலாம் நமக்கு தெரியும் பொதுத்தமிழ் அப்படின்னா பள்ளி பாட புத்தகம் தான். இப்போ அந்த ட்ரெண்டை வந்து நிப்பாட்டிட்டாங்க TNPSC. இலக்கணத்தில் கொஞ்சம் டெப்த்தாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரக்கூடிய GROUP-4 எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் 2 எக்ஸாமாக இருக்கட்டும், இதில் வந்து 100 கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ். அதுவும் GROUP-4 போன்ற தேர்வுகளில் இதில் உள்ள மதிப்பெண்களை மட்டுமே வச்சு தான் வேலை. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நம்ம டீட்டெயில்டாக வந்து இந்த இலக்கணத்தை படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும். இந்த தமிழில் இருக்கக்கூடிய சூத்திரங்கள், தொல்காப்பியர் முதற்கொண்டு மற்றவங்களோட அந்த இலக்கண சூத்திரங்கள் எல்லாமே சரியாக தெரிஞ்சு புரிஞ்சு படித்தா மட்டும்தான் நம்ம இலக்கணத்தை வந்து ஆன்சர் பண்ண முடியும். அங்கே ராஜ்மோகன் ஐயா எடுத்த வகுப்பில் வந்து ஒரு பார்ட்டை வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஸோ மதுரையில் ஐயாவோட நேரடி வகுப்பு ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க அல்லது ஆன்லைன் லைவ் அண்ட் ரெக்கார்டட் வகுப்பு ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. நம்பரை சேவ் பண்ணிவிட்டு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க.
முதல் எழுத்து எல்லாமே பாப்பா தான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? மெய் எழுத்து. ரெண்டாவது எழுத்து பார்க்கணும் இல்லையா? ரெண்டாவது எழுத்து ஒண்ணு இட்டு, இன்னொன்னு டி, இன்னொன்னு இட்டு. சரியா? முதல்ல டி முதல்ல வருமா, இட்டு முதல்ல வருமா? இட்டு தான் முதல்ல வரும். சரியா? எத்தனை இடத்துல இட்டு இருக்கு? ரெண்டு இடத்துல இட்டு இருக்கு. இங்கே இட்டு, இங்கே இட்டு. இப்ப இட்ட நம்ம என்ன செய்யணும்? முடிச்ச பின்னாடி தான் டீக்கு போனோம். சரியா? இட்டு ரெண்டு சொல் இருக்கு. இட்டு மூணாவது எழுத்து இங்க டி இருக்கு, இங்க வந்து டூ இருக்கு. டி முதல்ல வருமா, டூ முதல்ல வருமா? டி தான் முதல்ல வரும். அப்ப இது என்னவாக இருக்கணும்? 4, 5 இல்லையா? இது என்னவாக இருக்கணும்? இது என்னவாகத்தான் இருக்கணும்? 7.
இதுதான் அகரவரிசை. அப்ப அகரவரிசையை பொறுத்து அகரவரிசை தானே அப்படி இல்லை. முதல்ல எப்படி உயிர் மெய் உயிர்மை, அதற்கு அடுத்துதான் இப்ப பிறமொழி சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜூன் ஜூலை அப்படி இருக்குன்னா தமிழ் எழுத்துக்களை பூரா முடிச்சதுக்கு பிறகுதான்
மாத திருமண
பிறமொழி சொல்லுக்கு போனோம். புரிகிறதா? அடுத்த பகுதி என்ன இருக்கு? சூரியனாலும் வெய்யோனாலும் கதிர்னாலும் கதிரவனாலும் பகலவனாலும் பருதினாலும் ரதினாலும் ரகுனாலும் பானுனாலும் என்ன அர்த்தம் தான்? சூரியன். இது என்ன அர்த்தம்? பல சொல் ஒரு பொருள். மா என்பது மான அளவு, மான புலி, மான மேன்மை, மான அலைமகள், மானா பெரிய, மானா மாமரம், மானா விலங்கு, மானா மானு, மானா குதிரை. இது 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 ஒரு சொல் பல பொருள்.
ஒரு சொல் ஒரு
முன்னே சொன்னது சொல் ஒரு பொருள், இரண்டு பொருளை குறிக்கும். அதே மாதிரிதான் ஒரு பொருள் பல பொருள், அதே மாதிரி வந்து இரு பொருள். அடுத்தது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு.
பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு.
இப்ப நம்ம பேசணும் இல்லையா, ஏற்கனவே பிழை நீக்குதல் ஒண்ணு பேசணும் இல்லையா? எழுத்து பிழையற்ற இடக்கையா இடது கையா?
இடக்கை
இடக்கை. வலது கையா வலக்கையா?
வலக்கை
வலக்கை. அடமானமா அடைமானமா?
அடைமானம்
ஒட்டடையா ஒட்டடையா?
ஒட்டடை
ஒட்டடை. சரியா? பெயரனா பேரனா?
பெயரணம் பெயர்
பெயர்த்தியா பேத்தியா? பெயர்த்தி. பெயர்த்தி. இதுக்கு பேர் என்ன?
கட்டடம்
கட்டடமா கட்டிடமா?
கட்டடம்
மருதுபாண்டியர் பயிற்சி மையத்தில் பயிற்சி மைய கட்டடத்தை தொடங்கி வைத்தாரா? கட்டடத்தை கட்டிடத்தை துவக்கி வைத்தாரா? துவக்கம், தொடக்கம், ஆரம்பம். இப்ப நான் கேட்கிறது முதல்ல கட்டடமா கட்டிடமா?
கட்டடம் தா
துவக்கமா தொடக்கமா ஆரம்பமா?
துவக்கம்
இதுல எது சரி? ஏவா பியா?
ஏ ஏ
ஏ. ஏ. சும்மா ஏ ஏனா ஏ. நான் தெளிவா சொல்லிருக்கேன். நமக்கான தமிழ் சொல்லுனா என்ன செய்யும்? என்ன செய்யும்? பொருளை தரும், பொருளை தரும். கட்டடத்தை எப்படி பிரிக்கணும்?
பட்டினிக்கு அடம்
கட்டு கூட்டல் இடமா? இடத்துல கட்டாம வேற என்ன கட்டுறது? கட்டு கூட்டல் இடம் கட்டிடம். கட்டு கூட்டல் இடம் கட்டிடம் இல்லையா? உயிர் வரி உட்புறம் மெய்விட்டு ஓடும். இட்டு கூட்டல் ஊ, ஊ ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற அடிப்படையில கட்டடம்.
கட்டு கூட்டல் அடம், கட்டடம். என்னது? கட்டடம். எப்படி? இட்டு கூட்டல் ஊ, ஊ ஓடிடும், உடல் மேல் வந்து ஒன்றுவது இயல்பு. என்ன ஆயிரும்?
கட்டடம்.
கட்டடம் இல்லையா? இடம் சரி, அடம் என்ன? இப்போ நமக்கு அது தெரியாது. அதுக்குதான் நம்ம படிக்கணும், அதுக்குதான் இந்த வகுப்பு. அடம்னா என்னன்னா வரிசை. கற்களை வரிசையாக கட்டப்படுவது கட்டடம். அப்ப எது சரி?
கட்டடம்.
கட்டடம் சரி. துவக்கம் பிரமணி சொல்லு, ஆரம்பம் பிரமணி சொல்லு, தொடக்கம் தமிழ் சொல்லு.
தொடக்கம்.
இதுதான் வழக்கு சொற்கள். வழக்குல எப்படி பேசுறோம், பேச்சு வழக்குல எப்படி பேசுறோம், எழுத்து வழக்குல எப்படி பேசுறோம், எழுத்து வழக்குல எப்படி பேசுறோம் அப்படிங்கிறது சொல்லும் பொருளும். இது எல்லாமே நம்ம வந்து 6ல இருந்து 12வது முடிய இருக்கக்கூடிய செயல் பகுதிக்கு அல்லது உரைநடை பகுதிக்கு பிற்பகுதியில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருள் தருதல் அல்லது சொற்பொருள் தருதல், இதை பூரா வந்து நம்ம வந்து தொகுத்து எழுதிடணும். அடுத்து ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல், அதேதான். ஒரு சொல்லுக்கு பல பொருள், பல சொல்லுக்கு வேறு பொருள், வேறு பொருள், வேறு சொல். சரியா? அதே மாதிரிதான் ஒரு சொல்லுக்கு இணையான வேறு சொல். இப்ப நம்ம பேசணும் இல்லையா, ஒரே சொல்லுக்கு வந்து எத்தனை வேற வேற சொற்களா இருந்தது அப்படிங்கிறது. அதே மாதிரி கோடிட்ட இடத்தில் எழுதுதல், சொற்களை சேர்த்து எழுதுதல், அதெல்லாம் ஏற்கனவே நம்ம பேசப்பட்டதுதான். மகா பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. பயிலுதலா எழுதுதலா? பயிலுதல் அப்படிங்கிறது அது பொருத்தமான விடையை நம்ம வந்து எழுதணும். அது நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் கொடுத்திருக்கிறாங்க, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மூணாவது பகுதி மட்டும் ஒரு 5 நிமிடத்துல நம்ம வந்து நிறைவு செஞ்சிடலாம். எழுதும் திறன் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதுல 15 கேள்விகள் கேட்கப்படும்ன்றாங்க. அதுல சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக அமைத்தல். சொற்களை முன்னும் பின்னும் கொடுத்துருவாங்க, சொற்களை முன்னும் பின்னும். இப்ப அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார், இதான சரியா இருக்க முடியும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்களை பொறுத்தளவுல 3 விடயம் நமக்கு தெரியும். ஒண்ணு எழுவாய், செய்யப்படும் பொருள், இன்னொன்னு பயனிலை. எழுவாய்னா என்ன, செய்யப்படும் பொருள்னா என்ன, பயனிலைனா என்ன? நம்மளுடைய தமிழ் சொற்றொடர் அமைப்பை பொறுத்தளவுல சப்ஜெக்ட் அப்படிங்கிற எழுவாய் முதல்ல இருக்கணும். சப்ஜெக்ட்னா என்ன? எழுவாய். அடுத்து வந்து ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட்னா என்ன?
செய்யப்படும் பொருள். செய்யப்படுவது.
ஆப்ஜெக்ட்னா செய்யப்படும் பொருள். வெர்ப், வெர்ப்னா என்ன?
வினை.
பயனிலை. பயனிலை, பயனிலைனாலும் வினைமுற்றுனாலும் ஒண்ணுதான். எது?
பயன்.
பயனிலை என்றாலும் வினைமுற்றுனாலும் ஒண்ணுதான். திருவள்ளுவர் திருக்குறளை இதுல திருவள்ளுவர் என்ன? எழுவாய். திருக்குறள் என்ன? எழுதினார் என்பது என்ன? பயனிலை. ஏன் எழுவாய திருக்குறள் திருவள்ளுவரை எழுவாய்னு ஏன் சொல்றோம்? ஏன் எழுவாய் எல்லாம் பெயராக இருக்கும். இன்னொன்னு, வாக்கியத்தின் தொடக்கத்தில் இருக்கும் சொல் என்னவாக இருக்கும்? எழுவாய். வாக்கியத்தின் முடிவாக இருக்கிற சொல் தமிழ் மொழியில் எப்படி இருக்கும்? பயனிலை. வாக்கியத்தின் நடுவில் எப்படி இருக்கும்? செய்யப்படும் பொருள். ஒரு எழுவாயால் செய்யப்படுவது செய்யப்படும் பொருள். தமிழ் மொழியினுடைய சொற்றொடர் அமைப்பு என்ன வரிசையில் இருக்கணும்? S plus O plus V, subject object verb. இந்த அடிப்படையில் இருக்கிறது தான் எதுக்காக?
தமிழ்
தமிழ் மொழியினுடைய சொற்றொடர். ஆனா ஆங்கில மொழியில அப்படி வராது. எழுவாய் இருக்கும், சப்ஜெக்ட் வெர்ப் ஆப்ஜெக்ட் போகும். நமக்கு சின்ன வயசுல வந்து sentence pattern S plus V plus O, S plus V plus AD adverb இப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம். நம்ம சும்மா S plus V plus O, S plus O plus V அப்படிலாம் எழுதி நம்ம வந்திருப்போம். அங்க இங்க அப்படி கிடையாது. தமிழ் மொழியில எது சரியா வரும்? மறைந்து விட்டார் அறிஞர் அண்ணாவா? அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார் அப்படின்னா அண்ணா அறிஞர் மறைந்து விட்டாரா? இது மட்டும் இருக்காது. செயல் வரிகளை கொடுத்திருப்பாங்க. என்ன வரி? ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், ஊட்டும் ஊழ்வினை உறுத்து வந்து, வந்து ஊட்டும் ஊழ்வினை உறுத்து வந்து, இப்படிலாம் இருக்கும். செயல் வரிகளை அப்படியே கொடுப்பாங்க, அல்லது திருக்குறளை அப்படியே கொடுப்பாங்க. ஆகையினால இதுக்கு மட்டும் சில செயல் வரிகள். அந்த சிலன்றது எது, எதை படிக்கணும், எங்க பார்க்கணும்? பாட புத்தகத்துல உடுக்குறியிட்ட பாடல்கள், உடுக்குறியிட்ட பாடல்கள் இருக்கும். உங்க பொருளடக்கத்துல எடுத்து பாத்தீங்கன்னா உடுனா என்ன? நான் கேட்பது உடு என்பதா என்ன? உடுனா என்ன?
புள்ளி புள்ளி
உடுனா நட்சத்திரம். உடுக்குறியிட்ட பாடல்னா நட்சத்திர குறியிட்ட பாடல். உடுக்குறியிட்ட பாடல்கள் மனப்பாடம். அந்த பாடல்களை கொஞ்சம் கொஞ்சம் அது என்ன எப்படி கொஞ்சம் முக்கியமான பாடல்கள். அந்த முக்கியமான பாடல்கள் கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், திருக்குறள். இதுல எல்லா வரிகளையும் நம்ம படிக்க முடியாது. அதுல ரொம்ப ஹைலைட்டான, ஹைடெக்கான, ஹைலைட்டான ரொம்ப தீ என்று சொல்வார்கள், மைய கருத்துள்ள அந்த வரிகள். அதையெல்லாம் நான் பாடத்தை நடத்துகின்ற போது நான் தொகுத்து தருகிறேன். அவ்வளவு. அதற்கடுத்து வந்து தொடர் வகைகள் இருக்கு. தொடர் வகைகள்ல மொத்தம் 4. ஒன்று செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழை. அப்படி கூறியது பொருள் தான்.
தன்வினைனா என்ன, செய்வினைனா என்ன, செயற்பாடு. நமக்கு வந்து முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வாக்கியம்லாம் இருக்கும்? தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், செய்தி வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், வினா வாக்கியம், விளைவு வாக்கியம், உடன்பாட்டு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம், தன்வினை வாக்கியம், பிறவினை வாக்கியம், செய்வினை வாக்கியம், செயற்பாட்டு வினை வாக்கியம், நேர்கூற்று வாக்கியம், அயற்கூற்று வாக்கியம். வாக்கியங்களை கண்டறிதல் இலக்கணம் முன்னாடி. இப்ப நாலே நாலு என்னென்ன? தன்வினை என்னென்ன, பிறவினை என்னென்ன, செய்வினை என்னென்ன, செயற்பாடு. இது பாட புத்தகத்துல சில 11, 12 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ்ல மட்டும் தொடர் வகைன்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு. அங்க மட்டும் நம்ம பார்க்கணும். அதுலயும் நிறைய விஷயங்கள் நம்ம வகுப்பறையில பேசிக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க அந்த மூணாவது யூனிட்ல பாத்தீங்க அப்படின்னா பூரா ஒளி மரபு, வினை மரபு, சோறு பொங்கு, சோறு ஆக்கு, சோறு வடி, சோறு சம, வினை மரபு. எது சரி? சோறு ஆக்கா, சோறு பொங்கா, சோறு வடியா, சோறு சமைக்கணுமா? சோறு பொங்கு, சோறு ஆக்கு. சோறை யாராவது வடிப்பாங்களா? சோறை பொங்க வைப்பாங்களா? யோ, தண்ணியதாயா வடிச்சு விடுவாங்க. நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட எளிமையா சொல்றேன், எதுக்குமே தமிழ்ல அர்த்தம் வேணும், அர்த்தம் வேணும், புரிதல் வேணும், அது ஒரு காரணம் இருக்கும். ஆக்கக்கூடாது. ஆக்குனா உருவாக்கு, தயாரிக்கிறது. அப்படியா இல்ல? சோறு சமை, சமை என்றால் பக்குவப்படுத்துதல். சமை என்ற சொல்லில் இருந்துதான் சமயம் வந்துச்சு. மனிதனை பக்குவப்படுத்துவதற்காக தோன்றியது, பக்குவப்படுத்தல் அப்படின்னு அர்த்தம். சோறு என்ன செய்யணும்? சமைக்கணும். சோறு என்ன செய்யணும்? உண்ணணுமா, தின்னணுமா, முழுங்கணுமா, விழுங்கணுமா? உண்ணணும். நீரை குடிக்கணும், பாலை தேநீரை அருந்தணும், பாலை பருகணும், இளநீரை அருந்தணும், நீரை குடிக்கணும், நீரை பாய்ச்சணும், நமக்கு குடிக்கணும், அப்பத்தை தின்னணும், தின்பண்டங்கள் தின்னுவது, வெற்றிலை மெல்லக்கூடாது, தின்னு, சந்தனத்தை பூசணும், விளக்க ஏற்றணும், பாய பின்னணும், கூடைய உடையணும்.
பருவம் பருவம் உடையல்
இப்படி இது ஒரு வினை மரம். அதே மாதிரி ஒளி மரம். விலங்குகள் எப்படி ஒளி எழுப்பும்? யானை, எருது, புறா குடுகும், அது மாதிரி.
சீரிடம் எக்காலங்கள் புணுகு
அதே மாதிரி வந்து பொருள் தொகுப்பு பெயர்கள், தாவர உறுப்பு பெயர்கள், தாவர தொகுப்பு பெயர்கள். தாளை உறுப்பு பெயர் மடல், தாளை மடல், வேப்பம்
கொழுந்து வேப்பம்
வேப்பந்தலை, முருங்கை, முருங்கை கீரை, பலா,
கீரை. பலா சுளை.
யோ உறுப்பு பெயரு, பலா இலை, பலா இலை உறுப்பு அதானையா?
பலா. பலா.
தாவரத்துல உறுப்பு பேரு, தாவரத்துல தொகுப்பு பேரு, தாவரத்துல இளமை பெயர். பலா மூசு, அவரை பொட்டு, பிஞ்சு, பிஞ்சு இல்லைன்னா பொட்டு, அவரை.
அவரை.